ஏர்வாடி. ஏர்வாடி.
திருநெல்வேலி ஏர்வாடியா? ராமநாதபுரம் ஏர்வாடி.
ராமநாதபுரம் ஏர்வாடி.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி 13 ரூபா சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஜோடி 10 ரூபா.
நம்ம ஒரு 5 மாசம் வளர்ப்போம், அதுக்கடுத்து கொடுத்துருவோம்.
வித்துருவீங்க. எட்டையாபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
முன்னாடி வந்திருக்கோம்.
ஏழு வந்தீங்க? வந்தீங்களா?
ஆட்டோவில்
ரெண்டு குட்டி போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
குடிக்க வேண்டியது இருக்கு, குட்டி அமையல.
லேட்டாக லேட்டாக தான் ரேட்டு குறையும்.
இது வளர்க்குறது யாரு? அண்ணாச்சி தானா?
தலைவர், எங்கள் தலைவர், சங்க தலைவர்.
அப்படி ட்ரெஸ் தான் போட்ட மாதிரி இருக்கு இல்லையா?
ஆட்டோ ஓட்டிட்டு வந்தனால
உங்க ஏரியா சந்தைக்கும் எட்டையாபுரம் சந்தைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இந்த மாதிரி குட்டி கிடைக்காது, நம்ம சந்தையில கிடைக்காது.
பொட்டு குட்டி கிடைக்காது.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ரெண்டு குட்டி.
எங்களுக்கு பாபநாசம் பக்கம் ஆம்பூர் அண்ணாச்சி.
திருநெல்வேலி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் ஆக்கிட்டாங்க.
தென்காசி மாவட்டத்துல நிறைய சந்தை விட்டுல.
சந்தை உண்டு. இங்க வந்து பொட்டு குட்டி நிறைய கிடைக்கிறதுனால அங்க வந்து விரும்பி வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
பொட்டுக்குட்டி இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்து
முன்னாடி வளர்த்துருக்கு. ஆனா அங்குள்ள வியாபாரி இங்க வந்து வாங்கிட்டு அங்கிட்ட வந்து அங்க தருவாங்க.
ரேட் எப்படி இருக்கும் அங்க வாங்க போச்சுல?
அங்க வாங்க வந்து ஜாஸ்தி தான். இது 20 ரூபா சொன்னாங்க. 20 ரூபா சொல்லி நாங்க 16 கேட்டு 16,500 முடியும்.
16,500. 3.5 மாசம் கூட ஒரு மாசம் இருக்கலாம்.
மூன்றரை மாதம் குட்டியா இருக்கும்.
ஆனா நல்ல பொட்டுக்குட்டி.
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்தீங்களா போன வருஷம்?
ஆமா, ரெண்டு குட்டி தான் வாங்கி.
எத்தனை குட்டி வாங்கி வளர்த்து வித்தீங்க? எவ்வளவுக்கு வாங்கினீங்க, எவ்வளவுக்கு வித்தீங்க?
அது அங்க குடி லோக்கல்ல வாங்கினோடனே கம்மியா சௌகரியமா வாங்கிச்சு. 3000 4000 ரூபாய்க்கு வாங்கி, 3000 4000 ரூபாய்க்குள்ள வாங்கிச்சு.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்க? 4 4 8 ரூபாய்க்கு வாங்கியிருப்பியா? விற்க போச்சுல
ஆமா, 4 நாள் விற்கையில 18 ரூபா 17 ரூபான்னு வித்துருக்கு.
ஒரு குட்டி.
ஆமா,
சரி, இந்த குட்டி கரெக்டா வாங்கிருக்கலாம். நல்ல கொம்புள்ள சைஸா வாங்கிருக்கீங்க.
நீள வளமா கை கால் திடமா உள்ளதை பார்த்து வாங்கி ஒரு வருஷம் வளர்க்கணும்.
அடுத்த பக்ரீத் குர்பானிக்கு
ஆமா ஆமா, குர்பானி. சும்மா இருக்கேன்னா கையில பிடிச்சிட்டு இடிச்சிட்டு வயக்காட்டு கையிட்ட போயிட்டு வரலாம்.
காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா?
டிரைவர் என்னாச்சு? வண்டி டிரைவர்.
பஸ் டிரைவரா?
வண்டி டிரைவர் தோஸ்து.
தோஸ்து.
ஆமா, நம்ம வண்டியில தான் வந்திருக்காங்க. இல்ல நம்மளும் அந்தால பார்த்த உடனே பிடிச்சிட்டு அந்தால வாங்கியாச்சு.
நான் மதுரைக்கு வாங்கிட்டு போறோம்ண்ணே. கடாய்க்கு இல்லைண்ணே, விற்கிறதுக்கு வாங்கிட்டு போறோம்.
சேல்ஸுக்கா?
ஆமாண்ணே.
சேல்ஸுக்கு இங்க எவ்வளவுக்கு வாங்குனீங்க? ஒண்ணு
குட்டி ஒன்று 6 ரூபாண்ணே.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? இது அங்க ஒன்று கொடுக்குறது
கொடுக்குறேன்னா அங்கே எல்லாம் 500 ரூபா, ஒரு 6,500 அந்த மாதிரி வரும்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இது வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணே, கறி நல்லா இருக்கும்.
இந்த குட்டிகளை விரும்பி வாங்கிருக்கீங்களா, என்ன காரணம்? இல்ல ஃபேன்சி குட்டியா இல்லைன்னா
வளர்ப்புக்கு நல்லா எடுத்தா நல்லா இருக்குண்ணே, கறி நல்லா விழுவும்.
100 நாள் வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணா?
ஆமாம்.
எல்லாம் ஒரிஜினல் மயிலம்பாடி.
மயிலம் மொத்தம் 15 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
எத்தனை எண்ணிக்கைமா வாங்கிருக்கீங்க?
மதுரை கல்மேடுண்ணே, அண்ணே செட்டியாநகர்.
வியாபாரி தானே இல்லைண்ணா முட்டுக்கடா உண்டோ?
ஆமாண்ணே. ஆ, முட்டு கடை இருக்கு.
டீம் பேரு
Team Kalmedu, TN63 bad boys.
சொன்னாலே தெரியும்.
தெரியும்.
ஆனால் பறக்கும் எல்லாம் உங்க டீம் தானே?
ஆமாம்.
3 குட்டி 20,000 ரூபா, ஒரு குட்டி 7 ரூபா.
ஒரு குட்டி 7 ரூபாண்ணா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
எங்களுக்கு கழுகுமலை பக்கம் குலட்டாக்குறிச்சி.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 50 குட்டி வாங்கணும் வந்தோம்.
3 தான் வாங்கியிருக்கீங்க.
3 தான் வாங்கியிருக்கோம். அந்த வண்டியில் ஏறி இருக்கு.
ஓ, இனி வாங்கணுமா? ஒண்ணுண்ணா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும்ண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும்.
என்ன காரணம் மயிலம்பாடி வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் பொட்டு குட்டி தான் வாங்குவாங்க.
ஆமாம், நான் எங்களுக்கு மயிலம்பாடி தான் பிடிக்கும். அடுத்த வரையில விற்றுருவோம், வளர்ப்போம், கொடுத்துருவோம்.
2 மாசம் 3 மாசம் வளர்ப்பீங்க. யார் கேட்டாலும் கொடுத்துருவீங்க. இது விற்க இருக்கா? முடிஞ்சிட்டா?
இல்லை முடிஞ்சுட்டு.
சூப்பர். எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள
35 சொன்னான்.
முடிஞ்சது.
30
எந்த ஊர் போகுது? போடு வெட்டிக்கா.
போடு வட்டி.
ஓகே, எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? 17 கிலோ.
17.
ஒண்ணு ஒண்ணும். ஏன் பக்ரீத் விற்காம?
அந்த டயத்துல வீட்டுல கிடக்குன்னு நினைச்சேன். இப்போ கொஞ்சம் செலவு டைட்டு. வேற என்ன, ஊர்ல திருவிழா வருது, அந்த இதுக்காண்டி தான்.
நீங்க வளர்த்ததா இல்லாட்டி வாங்க மச்சல எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
நான் வளர்த்த வீட்டு வளர்ப்பு. ஜோடி 11 11
ஜோடி 11. இன்னைக்கு ஜோடி 34. எவ்வளவு?
30 தான்
30 ரூபா தான். சீசன்ல பக்ரி சீசன்ல வச்சிருந்தா கொஞ்சம் ரேட்டு போயிருக்கலாம்.
வித்துருக்கலாம். அந்த நேரம் நமக்கு காசு தேவைப்படல.
இன்னைக்கு காசு தேவை.
இன்னைக்கு தேவை, அர்ஜென்ட் தேவை. அர்ஜென்ட் தேவைக்காக தானே வளர்க்குறது.
என்ன ஒர்க் பண்றீங்க வேலை?
நான் கொத்தனார் வேலை பார்க்கேன். இது பார்ட் டைம் ஜாப்.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பா?
ஆமா, 4 குட்டி வரைக்கும் ஆடு.
அப்படியா?
ஆமா, பட்டத்துக்கு 4 குட்டி தான் போடும்.
4 குட்டி ஆடுனா உண்மையில தொடர்ந்து 4 குட்டி போடுமா அண்ணாச்சி?
4 குட்டி தான் போடும். பழைய தாடி யாருனாலும் கேட்டு பாருங்க.
4 குட்டிக்கும் பால் இருக்குமா?
பால் இருக்கும், அதே வளர்த்துறோம்.
குட்டியை காப்பாத்திரும்.
குட்டியை காப்பாற்றுறோம். ஒன்னோட இருக்கும் 4 குட்டியுமே. அது தேனிக்கு அங்கிட்டு இருந்து கொண்டு வந்தோம்.
நல்லா இருக்குண்ணா குட்டி வளர்ப்பு. கப்
அது குட்டி நல்லா இருக்கு. பல்லு போடல, இளங்குட்டி. வியாபாரி வித்தாங்கன்னா 40 ரூபாய் ஜோடி அசால்ட்டா விற்பாங்க, வித்துருவாங்க.
வித்துருவாங்கண்ணா.
நம்ம கிட்ட கேட்கறத ஏமாத்தி கேட்கற மாதிரி கேட்காங்க. என்ன செய்ய, பல்லு போடல, ரெண்டுமே இளங்குட்டி தான்.
ஆனா பல்லு போடலண்ணா. ஓ, ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளதானே?
ஒரு வருஷத்துக்கு கிலோ உள்ளதான். கொம்பு உருவிட்டேன், 2 தடவை கொம்பு உருவிட்டு இருக்கேன்.
அப்ப பந்தயத்துக்கு எதுவும் ரெடி பண்ணலாமா?
அதுக்காகத்தான் நான் ரெடி பண்ணேன். இந்த கை உடஞ்சி வீட்டுல இருந்ததுனால குட்டி பார்க்க முடியல, கொஞ்சம் பூரா மெலிஞ்சு போச்சு. நல்லா இருந்துச்சு, கையை பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. என் கை உடஞ்சதுனால அதை பார்க்க முடியாம போயிடுச்சு வீட்டுல கிடந்து. என்ன பண்ண,
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்ட் தீவனம்? ஒரே ஒரு தீவனம் சொல்லுங்களேன். என்ன கொடுத்தா குட்டி நல்லா வளரும்?
நான் பச்சை தீவனம் தான் கொடுப்பேன். புல்லு, அகத்தி கொலை, அதெல்லாம் நல்லா வளரும்.
அதுல வளருமா? நிறைய அடர் தீவனம் மட்டும்தான் வளரும். புல்லுக்கு வளராங்க.
அடர் தீவனம் நான் ஒரு நாள் கூட வச்சது கிடையாது. அரிசி வைப்பேன், அரிசியை தவிர்த்து வேற எந்த தீவனம் வளர் தீவனம் வச்சதே கிடையாது.
புல்லு போட்டாலும் நல்லா வளரதான் செய்யும்.
நல்லா வளரும். அரும்புல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அரும்புல்லு, வேப்பங்கொலை, மலை வேம்பு கொலை.
தென்காசி எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
5 குட்டி வாங்கிருக்கோம். இல்லை, எப்பவும் நாங்கள் ரெகுலராக வருது தான்.
இங்கதான் வாங்குவீங்க.
ஆமாம், அங்கே தான் வாங்குவோம்.
போன வருஷம் வாங்கி வளர்த்து வித்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் 12 ரூபாய்க்கு ஜோடி வாங்கினோம், 45 ரூபாய்க்கு விற்றோம்.
45 ரூபா. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க? ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
எத்தனை குட்டி அண்ணாச்சி?
போன வாட்டி 2 குட்டி வாங்கினோம், இந்த வாட்டி நான் 5 குட்டி பிடிச்சிருக்கோம்.
2 குட்டி.
இது 2.5 மாசம் இருக்கும். 14,500 சொன்னாங்க, 13க்கு முடிச்சிருக்கோம்.
13 ரூபா.
ஆமா, 1000 ரூபா கூட.
போன வருஷத்தோட 1000 ரூபா கூட. போன வருஷம் இதே தரத்துல பிடிச்சீங்களா? இதோட பெருசா பிடிச்சீங்களா?
இதே தரம் தான், இதே தரம் தான்.
இதே தரம் தான்.
இது தென்காசி பக்கம் கடையம். வளர்ப்ப வீட்டு வளர்ப்பு தான்.
வெளியே
புல்லு, அவத்திக்கீரை, அரிசி அந்த மாதிரி தான் போட்டு வளர்க்குறது.
அப்படி வளர்த்தாலும் நல்லா வளரதான் செய்யுது.
நல்லா வளர்க்குறது. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். எப்போதுல இருந்து நெய் நல்லா இருக்கு. 14,500 சொன்னாங்க,
1500 ரூபா குறைச்சிருக்கீங்கண்ணே.
1500 ரூபா குறைச்சிருக்காங்க.
அங்கேருந்து வந்ததுக்கு எங்களுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கு.
எவ்வளோ வந்தீங்க?
பைக்கு தான்.
பைக்ல கொண்டு தரீங்களா?
3 பேர் வந்திருக்கோம், 2 பைக்கில் வந்திருக்கோம், கொண்டு போயிருவோம்.
ஆனா எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நான் பரமக்குண்ணே.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
54 குட்டி.
பரமக்குடினா எவ்வளவு தூரம் அண்ணாச்சி? இங்கேயும்
இங்கேருந்து 115 கிலோமீட்டரு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு.
பரமக்குடி என்ன மாவட்டம் வர்றது? எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
இங்கே வருவான். நீ காலை காலை சமயபுரம் போவான், அயிலூர் போவான், கன்னிவாடி போவான், புதுக்கோட்டை, அறந்தாங்கி டெய்லி சந்தை போவான்.
எங்க உள்ள குட்டிகள்? உங்க ஏரியா குட்டிகள் தானா?
ஆமாம், பரம ராம்நாத் டிஸ்ட்ரிக்.
இதோட சிறப்பு நல்லா இருக்குமா வளர்ப்பு?
நல்லா இருக்கு, வளர்ப்பு நல்லா இருக்கு. அடிக்கரிஞ்சி பட்டங்குட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல், இது ஒரிஜினல்.
எங்க பர்ச்சேஸ் பண்ணது?
இது ஆட்டிலே பர்ச்சேஸ் பண்ணு.
உங்க ஏரியால பர்ச்சேஸ் பண்ணதா?
ஆமாம், ஆட்டுலேயே பண்ணுறது. ஜோடி நாங்கள் 12.5 சொன்னா நல்லா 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 இருந்துச்சு.
பொடி குட்டி வியாபாரம் நீங்க நல்லா இருந்துன்னு சொன்னாங்களா?
எட்டையாபுரம் நல்லா இன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
எட்டையாபுரம் சூப்பர். ஒரு 20 வித்திருக்கீங்களா?
நல்லா இருந்துச்சு. இல்லை, இது வித்தாச்சு, முடிச்சு.
முடிஞ்சிட்டா? இது எந்த ஊருக்கு போகுது?
இது கோயில்பட்டி போகுது.
லோக்கல்ல தான், வளர்ப்புக்கு தான் போகுது.
ஆமாம், வளர்ப்பு தான்.
இதோட வர்க்கம் எப்படி தாயாடுகள்லாம்?
நல்லா இருக்கு. நாளை ஜோடி 25,000 அந்த ஆடு ஜோடி.
இப்போ தாயாடுல அந்த ரேட்ல உள்ளது.
அந்த ரேட்டில் போயிட்டு நாங்கள் டேரெக்டாக பண்ணையிலுக்கே வீட்டில் வச்சு ஏற்றி விட்ருவோம்.
வளர்த்தவங்களுக்கு இல்லை, வளர்த்தா லாபம் தான்.
நிறையா போயிட்டே இருக்கு. திருநெல்வேலி, இங்கிட்டு ஓமலூர், சேலம் லைன் போயிட்டே இருக்கு. இங்கிட்டு வேப்பூர், திருவாச்சூர் லைன் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஓ, அங்க இருந்து ஏத்தி விட்டுருக்கீங்க உங்க ஏரியால இருந்தே.
ஆமாம், சமயம் போகிறோம். நைட்டு சமயம் ஒரு 6 7 குட்டி போகுது.
ஓ, திருச்சி போவீங்களா?
ஆமாம், இப்போ கிளம்பிடுவோம். வீட்டில் குட்டி இருக்கு, ஏற்றிட்டு
ஓ, நைட்டு திருச்சிக்கு போயிடணும்.
ஆ பாரு, பரமக்குடி பக்கம் பீக்கன் குறிச்சி.
டி வேளாங்குளம், திருப்பாசெட்டி, சிவகங்கை மாவட்டம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி, 6 குட்டி.
6 குட்டி.
ஆமாம்.
4 பொட்டு குட்டி.
இல்லை, கிடா குட்டி தான் 6மே.
6மே.
ஆமாம்.
என்ன காரணம் அங்க இருந்து அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
இந்த ஊர் குட்டின்னா ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க.
எட்டையாபுரம் குட்டின்னா
ஆமாம், அதனால விரும்பி வந்தோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வந்து 3 குட்டியுமே 32 ரூபா.
4 குட்டியும்.
4 குட்டியும் அது ரெண்டு வந்து 14. எங்கள் ஊரில் இந்த திருப்பண சண்டைக்கெல்லாம் நிறையா வருது.
அங்க விலை குறவா கூடுதலா?
அங்கேயும் இதே மாதிரி தான் விலை ஓவராக விலை.
இதே ரேஞ்சு தானே,
ஆனால் இந்த ஊரில் வாங்கினா கொஞ்சம் குட்டி நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல.
அதனால நம்பி வந்திருக்கீங்க.
ஆமாம், நம்பி வந்திருக்கோம்.
வளர்ப்பெல்லாம் எப்படி வளர்ப்பீங்க? வீட்லயே போட்டு வளர்ப்பீங்க, தோட்டம் போமா?
இல்லை, காடு காடைக்கெல்லாம் மேய்ச்சலுக்கு போவோம். வீட்லேயும் கட்டி போட்டு போய் இது வைப்போம், பொட்டி இதுக்கு வைப்போம்.
ஏன் தவிடு புண்ணாக்கு வச்சா நல்லா கப்புன்னு வருமா?
ஆ, தவிடு புண்ணாக்கு ஆமாம், அது காய் வைக்கிறது கத்திரிக்காய் அதெல்லாம் வாங்கி அறுத்துக்கு எடுத்து வைப்போம்.
ஓ, தோட்டம் இருக்குது.
ஆமாம்
தோட்டத்துல மீதி வர காய்கறிகளை போட்டுருவீங்க.
ஆமாம்
இந்த குட்டிகள் உங்க ஏரியால விற்க முடியுமா? வளர்க்கறது வளர்த்துடலாம், விற்க முடியுமா? ஒன்னும் பிரச்சனை இருக்காதா?
ஆமாம். நாங்கள் வந்து இப்போ போய் விற்க போகிறதில்ல, எல்லாம் ஒரு வருஷம் போட்டு தான் வைப்போம்.
வளர்த்த முறைதான். ஓ, அடுத்த பக்ரீத்துக்காக.
ஆமாம், காசு தேவைப்பட்டால் உடனே விற்போம்.
சரி,
ஆம்பூர்ல இருந்து வரோம், தென்காசி மாவட்டம். இதுல ஒரு 12 குட்டி இருக்கு.
வந்தீங்க.
நாங்க ஒரு 7 பேர் வந்தோம்னே.
7 பேருக்கு 12 குட்டியா
ஆமா, ஆளுக்கு 2 குட்டி வாங்கினோம். இன்னும் ஒரு ஆள் வாங்கல.
வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆமா ஆமா. எட்டையாபுரம் இந்த கலர் குட்டி இங்க கொஞ்சம் பொட்டு குட்டியை பார்த்து ஆசைப்பட்டு வாங்கலாம், நினைச்ச குட்டியை வாங்கலாம்ட்டு வந்தோம்.
பொட்டு குட்டி எப்படி இருக்கு? வளர்ப்புக்கெல்லாம் எப்படி இருக்கு?
சேட்டை பண்ணாதே, நம்ம சொன்னாடி கேட்கும். நாட்டுக்குட்டினா கொஞ்சம் சேட்டை பண்ணும். அதனால வளர்ச்சி நல்லா இருக்கும்.
இது வளர்ச்சி நல்லா இருக்குதா? நல்லா இருக்கும்.
இது ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு ரேட்ல வாங்கணும். இன்னைய பொறுத்தளவுல கொஞ்சம் எந்த குட்டியை எடுத்தாலுமே ரேட் அதிகம் தான்.
என்ன காரணம் என்னாச்சு?
ஏன்னா பக்ரீத் முடிந்து இன்னைக்கு தான் முதல் சந்தை, இன்னைக்கு தான் முதல் சந்தையா, அதனால கொஞ்சம் ரேட் அதிகம்.
ஓ, எல்லாரும் வந்து போட்டி போடுதாங்க.
எல்லாரும் போட்டி போடுறாங்க, வியாபாரி போட்டி போடுறாங்க, தரவாளி போட்டி போடுறாங்க, சம்சாரி வராங்க.
ஓ, அதனால.
அதனால இன்னைக்கு முதல் சந்தைன்னா கொஞ்சம் ரேட்டு கூட.
ஓ, குட்டியும் வரலையே அவ்வளவா?
குட்டி அவ்வளோ ஒன்றும் வரல, குட்டி வரல, அதுக்கு தக்கன ரேட்டு ஆட்கள் கூட. இன்னைக்கு வாங்கக்கூடிய ஆட்கள் நிறைய. ஜோடி 14 ரூபாய், 14 ரூபாய்க்கு 7 ரூபா.
ஒரு குட்டி 7 ரூபா. அதான் வந்து என்ன,
போன வருஷம் 5,500 வாங்கினது, இந்த வருஷம் 7 ரூபா.
போன வருஷம் நீங்க வாங்கி வளர்த்துருப்பீங்களா?
ஆமா, இங்கதான் வாங்கணும்.
எங்க வாங்குனீங்க? எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இதே ஜோடி 12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன், 30 ரூபாய்க்கு வித்தோம்.
வாங்கிட்டு போய் எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
ஒரு வருஷம் தான்.
ஜோடி 30 ரூபாய்க்கு வித்தீங்களா?
ஆமா, ஜோடி 30 ரூபாய்க்கு. இப்போ அது மாதிரி வந்தோம். இந்த வருஷம் இவ்வளவு தூரம் வந்தாச்சே, சரி வாங்கணும்னு வாங்கியாச்சு. ரேட்டு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாங்கியாச்சு.
எல்லாருக்கும் திருப்தி தானா?
எல்லாம் திரும்பி.
திருநெல்வேலி மாவட்டம் மூவிருந்தாள்.
மூவரந்தாளி.
எது பக்கம் இருக்கு பெரிய ஊரு?
பெரிய ஊர் வந்து தேவர்குளம்.
தேவர்குளம் பக்கத்துல வளர்ப்புக்கு தானே.
இதெல்லாம் வளர்ப்புக்கு தான்.
கொஞ்சம் 53 குட்டி.
ஏன்னா 53 குட்டி ஆயிருக்கோம்னே. ஆமா.
புதுசா வளர்க்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்ல, ஏற்கனவே வளர்த்துக்கு தான் எப்போ வளர்த்துருப்போம்.
இந்த பக்ரீத்துக்கு ஏதாவது வித்தீங்களா?
அது இந்த வட்டம் வளர்க்கல, அதுக்கப்புறம் தான் வாங்கணும். பூரா மயிலம்பாடி தானே. நாங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் வளர்க்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மாறி 3 மாதம் முடிச்சிருவோம். அதை அப்பி பிறக்கும்போது வித்துருவோம்.
எப்படி
இன்னைக்கு ஜோடி 14,500ண்ணே.
ரேட் எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஹை ரேட் தான். வளர்ப்பு குட்டிக்கு ரேட் அதிகம் தான்.
கடத்தும் தானே? எப்படி தோட்டத்துல வளர்ப்பீங்களா இல்லாட்டி?
தோட்டத்தில் ஆமாம், தோட்டத்தில் ஆமாம், தோட்டம்.
தோட்டம் தானே. 100 நாள் வளர்ப்புக்கு இல்லாட்டா ஏதோ அப்படி போயிட்டே இருக்குமா?
ஆமாம், போய்கிட்டு இருக்கு, அப்படி மாற்றி மாற்றி போய்கிட்டு இருக்கு.
மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கோம்னா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா குட்டி? திருப்தியா இருக்கா? அன்னைக்கு ஜம்முன்னு இருக்கு.
நல்லா நல்லா இருக்குண்ணே, குட்டி நல்லா இருக்குண்ணே. ஆமாம், ஒரிஜினல் தான் தர.
மயிலம்பாடி இது ஒரிஜினல் தானே அண்ணாச்சி? ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல்.
எட்டையாபுரம் வந்தா ஒரிஜினல் கிடைக்கும்.
ஆமாம், 2000 வந்து வாங்கலாம் வாங்கலாம்.
சரி, நீங்க விவசாயி தானா?
எப்போ விவசாயி தான், சுகமாக தான் போகுது.
உங்களுக்கு தான் போகுது
மதுரை தெப்பகுளம் சிந்தாமணி ஏரியா வியாபாரி.
இதெல்லாம், உங்களுக்கு தானா?
ஆமாம், போகிறேன். எங்கள் 4 வியாபாரிண்ணே.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
அது 50 இருக்கும், 35 40 இருக்குமே.
எல்லாம் பொடி பொடி குட்டிகளா இருக்கா?
இந்த பெரிய வீட்டில் இருக்கல, இப்போ கறி குட்டி தான் போகிறோம்.
இப்ப மக்கள் இப்படி இந்த இதான் விரும்புறாங்க, இந்த சைஸ்ல தான்.
ஆமாம் ஆமாம், 3 விசில் வந்துடும் கறி நிற்கலாம். ஆமாம், கறி வாங்க.
2 பல்லு 4 பல்லுல
எங்கள் ஏரியா 3 விசில் தான், இல்லை வேகலைன்றுவாங்க.
எவ்வளவு அண்ணாச்சி 1 கிலோ கறி உங்க ஊர்ல மதுரை?
எங்கள் ஊர் 960 ரூபா தனிக்கறி, 960 ரூபா எலும்புரி 860 ரூபா. ஆமாம், காக்கில் 150 விற்கும். இப்போ 750 அடக்கத்துக்கு வாங்கியிருக்கோம்.
அப்படியா?
6,300 6,300 8 கிலோ வரும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? இது எப்படி டேஸ்ட்லாம் எப்படி நல்லா இருக்குமா? இது என்ன காரணம் மதுரையில இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கும். எட்டாயிரம் டேஸ்ட் இருக்கும்.
என்ன காரணம்? மதுரையில நிறைய சந்தை.
சரக்கு நல்ல சரக்கா வரும், நல்லா இருக்கும், பொருள் நல்லா இருக்கும், நல்ல சரக்கா வரும்.
சரி, டேஸ்ட்
கறி நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், வழக்கம் நல்லா அனைத்து வசதியும் நல்லா இருக்கும். சிலரே கூடு குறைய நல்ல சரக்கா வரும்.
பொருள் மக்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட்.
பிடிக்கும், கண்ணுக்கு பிடிக்கும்.
இன்னும் வாங்கணுமா?
இன்னும் அவ்வளோ முடிஞ்சு கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சா?
இந்த விட கம்மி, அடுத்த விட ஃபுல்லாக வாங்குவோம்.
நாங்கள் குருத்தில் வாங்கினாச்சு. 7 குட்டி வாங்கியிருக்கோம்.
7 குட்டி.
ஆமாம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கலாம்? இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
இல்லை, முன்னாடி வீட்டிலே 30 குட்டி கிடக்கு.
கிடா குட்டியா வாங்கி வளர்ப்பீங்களோ?
நம்ம கிடா குட்டி வாங்கி வைப்போம். இன்னைக்கு விலை ஓவர் தான்.
எவ்வளவு ரேட்டு?
கோடி வந்து 17 ரூபா ரேட்டு வருது. 7.
இது பொடிசா இருக்கு. இதுல ஒண்ணு ஒண்ணு பொடிசு கிடக்கா, ஒரு பெருசு கிடக்கு இருந்தாலும் பொடிசு கிடக்கா.
இல்லை, அவங்க ஆவரத்துக்கு தான் போடுவாங்க. இல்லை, ஒரு பெருசு ஒரு சிறுசு அந்த அதே ரேட்டில் போடுவாங்க.
இதை வாங்கி ஜெயிக்க முடியுமா?
சரி, ஒரு வாங்கி ஒரு 6-3 மாதம் வளர்க்கணும்ல. இது ஒரு 6 மாதம் வளர்ப்போம்.
6 மாசம் கழிச்சு கப்பல் வந்துருமா?
அது வந்து கண்டிப்பாக
வந்துரும். நல்ல ஒரிஜினல் பொட்டுதான், கலர் சூப்பர்.
ஒரிஜினல் குட்டி. ஆமாம்.
தென்காசி மாவட்டம் ஆம்பூர்.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கோம்ல, ரெண்டு குட்டி.
இந்த குட்டி உங்களுக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சது?
இந்த பொட்டு போட்டு இருக்கனால பிடிச்சிருக்கு. பொட்டு போட்டா இருக்கலாம், பொட்டு போட்டா இருக்கலாம், அதனால பிடிச்சிருக்கு.
ஆமா, சொன்ன விலை எவ்வளவு அண்ணாச்சி?
மொத்தம் 13,500 வாங்கியிருக்கோம்.
வாங்கினதே 13,500. அப்ப எவ்வளவு சொன்னாங்க?
ஆமாம், அவங்க வந்து 15,000 சொன்னாங்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? பால் எதுவும் கொடுக்கட்டே இருக்குமா?
இது பால்குடி ஒரு குட்டி பால்குடி மறந்துருக்கும், மேய்ஞ்சி தான் இருக்குது.
இதான் புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
ஏற்கனவே வளர்த்துட்டு தான் இருக்கும்.
போன வருஷம் வளர்த்தீங்களா?
போன வருஷம் 3 குட்டி வளர்த்தான்.
அது எங்க வாங்குனீங்க?
அது கடத்தில் கடையம்.
கடை வந்து வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க? வாங்கினவள
போன திருப்பு வாங்கும்போது 10,000 ரூபாய் வாங்கினேன். ரெண்டு குட்டி 10,000 ரூபாய் விற்கும் போது 30,000 வச்சேன்.
2 குட்டி 10,000. விற்கும் போச்சுல ஒரு குட்டி 15 ரூபா.
ஆமாம்.
பரவாயில்ல, நல்லா வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ட்ரிப் கடையத்துல வாங்கியிருக்கலாம்ல, ஏன்
இங்கே கொஞ்சம் பொட்டு குட்டின்னு ஆசைப்பட்டு இங்கே வந்தாச்சு. பொட்டு பொட்டு எட்டையாபுரம் வரணும்னு ஆசை வந்தாச்சு.
ரெண்டு குட்டி போதுமா?
ஒரு அடுத்த வந்து வாங்கிடுது.
இல்ல, போன டைம் 3 வளர்த்தீங்க, இந்த ட்ரிப் 5 வளர்ச்சி வேண்டாமா?
கண்டிப்பாக வாங்கணும். இப்போ ரேட்டு கூடனாலும் அடுத்த திருப்பு கம்மியாக இருக்கலாம், வாங்கிடுது.
அடுத்த வாரம் இதோட குறையுன்னு எதிர்பார்க்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பந்தயத்தை கொண்டு போறீங்களா?
சண்டைக்கு விடுறது. ஆமாண்ணே. ஆ, பந்தயத்துக்கு தான்.
உங்க ஏரியால பந்தயம் எல்லாம் உண்டா? ஆட்டு பந்தயம் உண்டா?
ஆ, நிறையா இருக்குண்ணே.
நடக்குமா?
ஆ, அதெல்லாம் சண்டை மாடு எல்லாமே நடக்கும். பந்தயத்துக்கு தானே எல்லாமே பந்தயத்துக்கு தான்.
இதுதான் போகுது.
சிறுசுல இருந்து வளர்த்துக்கும் போகுது.
என் பேரன் வளர்க்குறேன். என் பெரிய கிடா, ரெண்டு கிடா, கருப்பு கிடா, பந்தயத்துக்கு தான் வளர்க்குறோம்.
என்ன பேர் வச்சிருக்கீங்க கிடாக்கு?
இது வந்து கருங்கிடா.
பேர் ஒண்ணு வைக்கலையா?
ஆமாம்.
சிலர் பேர் வச்சிருப்பாங்கல்ல.
பேரெல்லாம் ஒன்றும் வைக்கல. ஆமாம், கருப்பு ரெண்டுமே சுத்த கருப்பு.
கருப்பேன்.
ஆமாம்.
பந்தயம் நின்று அடிக்குமா முட்டுக்கு?
முட்டு போய் இப்போவே கொம்பு இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். அது எங்க வாங்குனீங்க?
அது வந்து திருப்பணி சந்தையில் வாங்கினது.
இதையும் கொண்டு போங்க, ஜம்முன்னு இருக்கும் பந்தயத்து முட்டுக்கு.